ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டூ மை சேனல் புதுசாக பார்க்குறவங்க வரக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னடா வீட்டில் எல்லோரும் விருந்து சாப்பிட்டுட்டுருக்காங்க உட்காந்து பார்க்குறீங்க ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஸோ லாஸ்ட் இயர் வந்து ஃபிஃப்டீன்த் பர்த்டே செலப்ரேஷன் வந்து போட் ஹவுஸில் கொண்டாடினாரு ஹஸ்பண்டு ஃப்ரெண்ட்ஸோடு போய்ட்டு பட் இந்த வருஷம் நம்ம புது வீட்டில் கொண்டாடியே ஆகணும் அப்படின்ட்டு அந்த கொண்டாட்டம் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க வாங்க பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி பழைய லேவட்டில் இருக்கிற பிள்ளையார் போயிட்டு போட்ட கிளம்பிட்டோம் ஸோ நானும் ஹஸ்பண்ட் ரெண்டே பேர் தான் ஸோ அந்த பூஜை தான் நீங்க பார்க்க போடுங்க

ओम अज्ञान गोपी प्रमाणायका देवदेव तमा देवता सरो महा अंगाभिन्ना कृतज्ञो कृतज्ञो मदा गया ओम सज्जो जात कृत कृत सज्जो जाताय नमः अज्ञान गोपी प्रमाणायका देवदेव तमा देवता सरो महा अंगाभिन्ना कृतज्ञो कृतज्ञो मदा गया चत्र करके उमाधारिया नृषाय तने महादेवाय इदं तन्नोरुपचाय अज्ञान गोपी प्रमाणायका देवदेव तमा देवता सरो महा अंगाभिन्ना सामहृदा मदा गया ईशां सरो विद्यानां श्रोताणां ब्रह्मा चित्रमनां चित्रमः जो मैं प्रसाद शोम कण पर प्रमाण का देवदेवता मजो दासरोमा शिवन नहा जनाधिते महा रुज्यम सा पत मजेवा जारिया स कृषाय कहे महादेव आयन कनो सुख होदय सदान को प्रमाण का देवदेवता मजो दासरोमा शिवन महानता जिनवा संगीत शिरोमोदारिया दो दो जो उनका पाठ पढ़ता महामरण हादर फॉरवर्ड ये के

अकलांड कोरी तो प्रमाणे का देव देवता मां देवता सुरु माशिन महान काव्य मा राम श्लोक बोधा रया ओम रामाय नमः उद्धाय नमः चंद्राय नमः जय नमः नाथाय नमः काल शिवाय नमः देव नमः नमः अकलांड का देव देवता मां देवता सुरु मा शिवन महाकाव्य मा आज जय श्लोक बोधा रया देट वारादा। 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 श्री हरि मनोजवम मार्ग तुल्य वेगम भक्त तुल्य वेगम विचेन्द्रिय विचेन्द्रिय वृद्धि वरिष्ठम वृद्धि वरिष्ठम वानर दूतम राम दूतम श्री राम दूत सरस नमामि नमामि प्लाटो कोनि ब्रह्मानेक देव देवताम ज्योतासनाभासिम महान ताव्यम महा अन्नपुर उसको कब बता रहिया फिर अन्नपुर ने शंकर इ शंकरी प्राणवल्लभे ज्ञान भय रवस चत्तम विचार दे माता तो पारों माता दे दे वे मक्कला नमता ये नमता ये आवता ये ला ईश्वर के पारों ಮಾತಾಜ ಪಾರ್ವತಿ ಇದೇನೇ ದೇವೋ ಅವರಿಗೆ ಚೆನ್ನಾಗಿ ಹೇಳಿದ್ರೆ ಅವ್ರಿಗಿಷ್ಟ ಆಗುತ್ತಂತೆ ಎಲ್ಲ ಚೆನ್ನಾಗಿ ಹೇಳಿದ್ರೆ ಅವ್ರ ಅಂದರೆ ಏನು ಹೇಳ್ತಾರೆ ಇದ್ದರೆ ಸಿದ್ಧಿ ಮಂತ್ರಮೂರ್ತಿ ಸದಾದೇವಿ ಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ನಮಸ್ತೆ ನಿನ್ನ ಹೆಂಗ ನಡೆಸ್ಕೊಳ್ಳೋದು ಸ್ವಾಮಿ ನಿನ್ನ ಹೆಂಗ ನೋಡ್ಸ್ಕೊಳ್ಳೋದು ನನ್ನ ಮನೆಗೆ ಕರ್ಕೊಳ್ಳೋದು ನೀ ಆಶೀರ್ವಾದ ಕೆಟ್ಟೆ ನೀನು ಏನು ಮಂತ್ರ ಪ್ರಸಾದವು ನಾ ಕೆಮ್ಮೆ ಕೋಣಂದು ಕೂತಿಸ್ಕೊಡಬಹುದು ಕೋಣದು ಪಾಲಿಸ್ಕೊಡಬಹುದು ಹೋಗಿ ಯಾರು ಮೈ ಕಾಯ್ಕೊಳ್ಬೋದು ನಿಮ್ಮ ಭಕ್ತಿಗ ನನಗೆ

आपण पंच पुराणं म्हटलं Happy birthday. I love you. In uh, Sanju Bazila Manju yeah, you are the yeah. Superman. Thank you. Very good. Uh, yeah. Happy birthday to you. Happy birthday you. I love you. I love you. I love you. I love you. Thank you. Hi, Chip Uncle Happy birthday to you.

நான் மேரேஜ் ஆன புதுசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் எங்கள் எல்லாருக்கிட்டையும் நீங்கள் ரொம்ப பாசமாக பேசுறது கேரிங் நெஸோடு நடந்துக்கிறது எங்களுக்கு ஏதாவது வெளியில் போனால் எல்லாம் வேணும்னா கேட்டு வாங்கி கொடுக்கறதுலேருந்து எல்லாமே ரொம்ப அண்ணன் எங்களுக்கு எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி நீங்கள் செய்ய இங்கே யாருக்குமே அண்ணன் இல்லாத குறை நீங்கள் தீர்த்து வைக்கிறீங்க ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பி பர்த்டே கொண்டாடுங்க தேங்க்யூ லாஸ்ட்டாக சொல்லுறீங்க ஹாய் அண்ணா ஹாப்பி பர்த்டே உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு ஆகுதுன்னா சத்தியமாக நம்ப முடியல இந்த வயசுலேயும் அப்படியே ஃபிட்டாக எங்கே இருக்கிற மாதிரி தெரியுறீங்க நம்ம நான் உங்களை அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒரு வயசில் பிறகுனாலும் நீங்கள் ஒன்று என்ன சொந்த தங்கச்சி மாதிரி பார்த்துக்கிறீங்க கேர்ள்ஸ்கெல்லாம் நல்லா ரெஸ்பெக்ட் தரீங்க ஹாப்பி பர்த்டே டு டெய்லி போட்டு

இருந்தாலும் அவர் வந்து முன் கோபம் வராது நிறைய யார்கிட்டையும் கோச்சிக்க மாட்டார் சாஃப்டாக இருப்பார் சாஃப்டாக பேசுவார் எல்லாருக்கிட்டுமே எல்லோரும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பார் யாரையும் கோவம் வந்து மாட்டார் அடிக்க மாட்டார் எல்லோரும் அன்பாக அரவணிப்பார் அப்போ குணம் படித்தவர் ஜெயபிரகாஷ் இரண்டு மூத்த மகள் மற்றபடி அவருக்காக சொல்கிறதுக்கும் எதுவுமே கிடையாது நல்லவர் எல்லாரையும் காப்பாத்துவாரு எல்லாருக்கும் நல்லதே செய்வாரு எல்லாருக்கும் ஒரு நல்ல நண்பனா இருப்பாரு நம்மகளே எனக்கு அப்பா தான் சுபாஷயகளும் ஹாய் ஜெட்டா ஹாப்பி பர்த்டே நீங்க நான் வந்து உங்களை அண்ணா வெறும் வாய் வார்த்தைய கூப்பிடுறேன் பாசமா தான் கூப்பிடுறேன் நானு மகாவோட என்னை ரொம்ப கலாய்க்கிங்க ஆனா நான் சீரியஸா எடுத்திருந்தேன் ஏன்னா நம்ம நான் தானே கேஸ் ஆரோ சொன்னேன் எனக்கு ரொம்ப பிடிச்ச அண்ணா நீங்கள் ஹேப்பி பா டே ஜேபி ஜெயப்பிரகாஷ் வந்து என்னுடைய பெரிய மகன் எனக்கு நாலு பையன் நாலு புயனில் பெரிய மகன் தான் ஜேபி அவர் வந்து என்னுடைய கல்யாணத்து அன்னைக்கு நைட்டு இரவு ரெண்டே கால் மணிக்கு பிறந்தாரு அதனால் வந்து ಅವ್ರಿಗ ಮೂಡಿಸಿ ಎನ್ನು ಕಲ್ಯಾಣ ತೆಡ್ಸಿ ರೆಂಡ್ ತೇದಿ ಆಡಿಸಿ ನಾನು ಅನುಭವ ಪಾತಾರೆ ಎಲ್ಲ ತಮಿಳಿಯು ನನ್ನ ಅನುಭವ ಪಾತಾರೆ ನನ್ನ ಹಳೆಯನಿಗೆ ಐವತ್ತೊಂದನೇ ಹುಟ್ಟು ಹಬ್ಬದ ಶುಭಾಶಯಗಳು ನನ್ನ ಮಗಳಲ್ಲಿರುವ ಅತ್ಯಂತ ಅಮೂಲ್ಯವಾದ ವಸ್ತುವನ್ನು ನಾನು ನಿಮಗೆ ಕೊಟ್ಟಿದ್ದೇನೆ ಆದ್ದರಿಂದ ಅವಳನ್ನು ನೋಡಿಕೊಳ್ಳಿ ಮತ್ತು ಯಾವಾಗಲೂ ಒಗ್ಗಟ್ಟಿಗೆ ಸಂತೋಷವಾಗಿರಿ ಅದು ನಮ್ಮ ನನ್ನ ಅಳಿಯನಾದ ಪ್ರಕಾಶ್ ಅವರಿಗೆ ಹುಟ್ಟುಹಬ್ಬದ ಶುಭಾಶಯಗಳು ನನ್ನ ಮಗಳಿರುವ ಮಗಳಿರುವ ಅತ್ಯಂತ ಅಮೂಲ್ಯವಾದ ವಸ್ತುವನ್ನು ನಾವು ನಿಮಗೆ ಕೊಟ್ಟಿದ್ದೇವೆ ಆದ್ದರಿಂದ ಅವಳನ್ನು ನೋಡಿಕೊಳ್ಳಿ ಮತ್ತು ಯಾವಾಗಲೂ ಒಟ್ಟಿಗೆ ಸಂತೋಷವಾಗಿರಬೇಕೆಂದು ನಮ್ಮ ಹಾರೈಕೆ ஏ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட ஃபிஃப்டி ஃபஸ்ட் பர்த்டே ஸோ இந்த ஸ்பெஷல் டே அன்றைக்கி எல்லாருமே ஃப்யூ வேர்ட்ஸ் பேசியிருக்காங்க அவரை பற்றி ப்ளஸ் மைனஸ் எல்லாமே ஸோ இன்றைக்கி நானும் அதே மாதிரி ஹஸ்பண்டோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் பேச போகிறேன் ஸோ ஆக்சுவலி எங்கள் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு மேரேஜ் ஆகி ஸோ இது பார்த்திங்கன்னா வேலூர் டு பெங்களூர் கனெக்ஷன் தான் ஸோ அத்தை பையன் தான் பட் ஆனாலும் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் நினச்சா ஓடல முடியாது அப்போல்லாம் எயிட் ஹவர்ஸ் ட்ராவல் அப்போல்லாம் ஸோ அப்போலாம் நினச்சா பேசவும் முடியாது ஃபோன்ஸ் எல்லாம் நாங்கள் இது பண்ணுற டைமில் தேர் வாஸ் நோ ஃபோன் ஃபோனே கிடையாது ரொம்ப ரேர் தான் ஸோ லேண்ட்லைன் இருக்கும் ஃப்ரெண்டு வீட்டில் ஸோ அதுவும் எஸ்டிடி கால்ஸ் அப்படின்றதுனால ஒரு நைன் தேர்ட்டி போல் தான் கால் பண்ணி பேசுவோம் அது சேட்டர்டேஸில் மட்டும் தான் ஓன்லி ஒன் டே அந்த மாதிரி தான் இருந்தது ஸோ டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்கேன் கண்டிப்பாக நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்துருக்கோம் அண்டு பிரச்சனையே இல்லை சண்டையே இல்லை ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கினாரே அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க எல்லார் லைஃப்லேயும் சண்டை கோபம் தாபம் மனஸ்தாபம் சந்தோஷம் எல்லாமே இருக்கும் இல்லைங்களா கண்டிப்பாக எல்லாமே இருக்கும் ஸோ இந்த ட்வெண்ட்டி த்ரீ இயர்ஸ் ட்ராவலில் நான் அவர்கிட்ட கற்றுக்கிற ஒரு விஷயம் ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப போல்டாக ஃபேஸ் பண்ணணும் போய் பேசக்கூடாது எந்த காரணத்துக்கும் நான் வந்து எல்லோருக்கிட்டேயும் கரெக்டாக நடந்துக்கணும் அப்படின்றது ரொம்ப எதிர்பார்ப்பார் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி நான் அப்படி தான் இருப்பேன் சில பேருக்கு மேபி நான் பேசுறது ஹர்ட் ஆகலாம் இல்லை கஷ்டப்பட்டுருக்கலாம் பட் உங்களுக்கே தெரியும் நான் வந்து எப்படின்னா ரொம்ப ஜல்லி டைப்பு ரொம்ப ஃபாஸ்டாக ஆகிடுவேன் இருக்கிட்டேயும் ஸோ அதே தான் ஸோ அவர் வந்து கொஞ்சம் ரிசர்வ் டைப் பட் இப்போது வந்து ஆல்மோஸ்ட் ஜல் டைப் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப கைண்டட் வீட்டை விட அவுட் சைடு பீப்புள்ஸ்கிட்ட வந்து ரொம்ப சூப்பவாக கைண்டாக இருப்பார் யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசவே மாட்டார் மோர் தென் தட் அவருக்கு வந்து தங்கச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ரீசன் அத்தை மாமா வந்து தப்பாக நினச்சக்கூடாது ரீசன் என்னன்னா அவருக்கு வந்து தங்கச்சியில் மூணு பேருமே பிரதர்ஸ் தான் கசின் சிஸ்டர் இருக்காங்க ஸோ கசின் சிஸ்டரை வந்து அவர்தான் தான் வந்து சின்ன தூக்கி வளர்த்து காலேஜுக்கு சென்ட் பண்ணுறதோ எல்லா வரைக்கும் அவர் தான் கூட இருந்து பார்த்தாரு ஸோ என்னதான் இருந்தாலும் சில இடத்துல வந்து ஒரு ஏக்கோன்றது இருக்கும் இல்லைங்களா ஸோ அந்த மாதிரி அவருக்கு வந்து அந்த ஏக்கோ இப்போவும் இருந்துகிட்ருக்கு எனக்கு தெரியும் அதை வந்து யார்னால் ஃபுல்ஃபில் பண்ண முடியும்ன்றது தெரியாது பிகாஸ் எல்லா இடத்துலையுமே என்ன தான் ஆனாலும் கசின் சிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியாது இல்லைங்களா பிகாஸ் ஆஃப்டர் மேரேஜ் பார்த்திங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட்ஸ் அதுக்கு அலோவ் பண்ணணும் ஸோ அந்த ஒரே ரீசன் தான் ஸோ ஸோ ப்ளஸ் அண்ட் மைனஸ் எப்போவும் இருக்கும் இல்லைங்களா ஸோ ப்ளஸ் அவரோட பெரிய ஆனால் பொய் பேச மாட்டார் மெயினாக ஃப்ராங்காக இருப்பார் போல்டாக இருப்பார் நிறைய விட்டு கொடுப்பார் ஸோ யார் எது கேட்டாலும் இல்லை அப்படின்ற வார்த்தையை அவர்கிட்ட வராது அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் எதனா செய்கிறாங்கன்னா அது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இக்னோர் பண்ணிடுவார் ஸோ அதுதான் அவரோட பெரிய ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கோவம் வரும் அவுட்டர் எப்படி என்றது தெரியாது இல்லை அவுட்டரில் வந்து அவ்வளோ கோவம் வந்து காட்ட மாட்டார் பட்டு வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய கோவம் வரும் ஐ திங்க் மிஸ்டர் ஜேபி வந்து கோவத்தை குறைச்சிக்கணும் இருபத்தி மூணு வருஷம் ட்ராவலில் நிறைய குறைச்சிருக்காரு பட் ஆனாலும் சில விஷயங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களுக்கு உடனே கோவப்படுவார் சண்டை போட்டால் மேபி டூ த்ரீ டேஸ் பேசாமே இருப்பார் ஸோ அது மட்டும் தான் கொஞ்சம் மாற்றிக்கணும் அதே மாதிரி நானும் வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்குவேன் அவர் ஓவரமாக வராத மாதிரி நானும் வந்து நடந்துக்கிறேன் ஸோ ஐ ப்ராமிஸ் யூ நெக்ஸ்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து நான் நிறைய எதிர்பார்ப்பேன் அந்த எதிர்பார்ப்பு வந்து நான் இல்லை இப்படி தான் நான் யாருக்காகவும் மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார் ஸோ ஐ திங்க்ஸ் இந்த பேர்டேலேருந்து அவர் அந்த விஷயத்தை வந்து நான் எதிர்பார்க்குற விஷயத்த வந்து கொஞ்சம் மாற்றிக்க நிறையா ரொம்ப நல்லாயிருக்கும் பிகாஸ் ரிமைனிங் இன்னும் எத்தனை வருஷம் வாழ்வோம் ஒன்றா அப்படின்றது தெரியாது மீன் அன்றது அப்படின்றதில் எத்தனை வருஷம் இந்த வா உலகத்தில் வாழ்வோன்னு தெரியாது உங்களுக்கே தெரியும் இன்சிடெண்ட் என்னான்ட்டு ஸோ நெனைச்சி பார்க்காத லெவலுக்கு என் பையனும் என் கூட இப்போ இல்லை நெனைச்சே பார்க்கல அந்த மாதிரி இன்சிடெண்ட்ஸ் நடக்கும்னு ஸோ அப்போத்துலேருந்தே எனக்கு ஒரு பயம் இருக்குது எப்போ என்ன நடக்கும்ன்றது ஸோ இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையை வந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும் அப்படின்றது தான் என்னோடய பெரிய கனவு ஸோ அதனால் கண்டிப்பாக சின்ன சின்ன விஷயங்கள் வயசு ஆகிட்டே போகுதே நம்மளுக்கு அண்ட் வயசாக ஆக வந்து பக்குவம் நிறைய வருவான்னு சொல்லுவாங்க ஸோ ஐ திங்க் நான் ரெண்டு பேருக்குமே நிறைய பக்குவமும் வந்திருக்கு இன்னமும் என்னோட ஸ்மால் ரிக்வஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்குற விஷயம் வந்து கொஞ்சம் நடந்துச்சேன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் ஸோ கொஞ்சம் அந்த இதுக்கு மாற்றிக்கினாரனா நல்லாயிருக்கும் ஸோ அது என்ன எதிர்பார்க்குற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் எதனால் எனக்கு வந்து சர்ப்ரைஸிங் ரொம்ப பிடிக்கும் ஸோ சர்ப்ரைஸ் அப்படின்றது அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது ஸோ சர்ப்ரைஸ் இது வரைக்குமே பண்ணுறதே கிடையாது இத்தனை டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் மேரேஜ் லைஃப்பில் வந்து சர்ப்ரைஸ் அப்படின்றதே பண்ண மாட்டார் நான் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பேன் ஸோ அந்த ஒரு விஷயத்தை அவர் கொஞ்சம் இருக்கிற ரிமைனிங் லைஃபுக்கு வந்து அவர் அதை வந்து கொண்டு வந்தார்னா ரொம்ப நல்லாயிருக்கும் வேறு யார்கிட்டையும் விட்டு கொடுக்குறதில்ல உங்கள் வைஃப் உங்கள் மனைவி கிட்டே தான் நீங்கள் விட்டு கொடுக்க போகிறீங்க ஸோ அதனால் ப்ளீஸ் சர்ப்ரைஸ் அப்படின்ற விஷயம் அடிக்கடி எனக்கு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ ஐ திங்க் ரியலி ரொம்ப சூப்பரான ஒரு மனிதர் இவரை மேரேஜ் பண்ணதை சம்டைம்ஸ் தோணும் இல்லைங்களா ஐயோ இவங்கள போய் மேரேஜ் பண்ணிட்டோமா எதிரில் இந்த வாழ்க்கைன்ற மாதிரியும் தோணும் சம்டைம்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் தோணும் இவங்களை விட வேறு லைஃப் வேர்ல்டே கிடையாதுன்னு ஸோ ப்ளஸ் அண்ட் மைனஸ் எல்லா லைஃப்லையும் இருக்கும் ஸோ ஐ அம் வெரி லக்கி டு ஹாவ் மிஸ்டர் ஜேபி ஸோ ஒன்ஸ் மோர் ஹாப்பி பர்த்டே மிஸ்டர் புருஷா புருஷா புருஷா

ஏய் ஒன்னு இல்ல காலையில நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் ஏன் இருக்கா இருக்க ஏய் இருமா போங்க யார் சஞ்சனா நீ கொடுக்குறியா அவங்க ஆண்டி கொடுக்குறாங்களா எங்கே போய் வாங்கினீங்க இதெல்லாம் என்னாச்சு என்னாச்சு தனிஷ்காவுக்கு இல்ல அண்ணா அவங்க சாப்பிட்டு வர ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சூப்பரான ஒரு பேர்தே வீடியோ பார்த்தீங்க மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும் என்ன எப்படி செலப்ரேட் பண்ணோன்ட்டு ஸோ நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட நைபர்ஸோடு எப்படி செலப்ரேட் பண்ணுவீங்க எங்கெங்கெல்லாம் போவீங்க அப்படின்றத ப்ரீ பிளான் பண்ணுவீங்களா இல்லை அப்படியே அன்னைக்கு என்ன நடக்குதோ அதை அப்படியே பண்ணுவீங்களான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்